பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் எல்லாருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும் என்ற கவியை பாடி ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் அவருடைய வார்த்தைகளை கேட்க நாம் ஆயத்தப்படுவோம். ஜீவனுள்ள தேவனின் ஆவியே வாரும். வாரும் பரிசுத்த ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, திரித்துவ பண்டிகை பின்வரக்கூடிய பன்னிரெண்டாம் ஞாயிறு ஆராதனையிலே நாம் சிந்திக்கும்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரசங்க வாக்கியம் அது பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று துவங்கி இருபது முடிய. வெள்ளிக்கிழமை நான் தவறாக லூக்கா என்று குறிப்பிட்டேன், ஆனால் மார்க்கு ஐந்து ஒன்று முதல் இருபது. அதை நாம் எல்லாருமே எடுத்து இணைந்து வாசிக்கலாம். மார்க்கு ஐந்து ஒன்று முதல் இருபது.
பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கரையிலுள்ள கதரேனருடைய நாட்டுக்கு வந்தார்கள். அவர் படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனிதன் பேதத்தலையிலிருந்து அவருக்கு எதிராய் வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது. அவனை சங்கிலியிலே கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை அடக்கி போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கழுவினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான். அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லியிருந்தார். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்ன என்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடியால் என் பேர் லேகியோன் என்று சொல்லி தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தி விடாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது அவரிடத்துல மலை அருகே அநேக பன்றிகள் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பிசாசுகள் எல்லாம் அவரை நோக்கி, பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்கு எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள் போயின. உடனே ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகளுள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது. பன்றிகளை மேய்த்தவர்கள் ஓடி இதை பட்டணத்திலே சுற்றுப்புறங்களிலும் அறிவித்தார்கள். அப்பொழுது சம்பவித்ததை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவிடத்தில் வந்து, லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள். பிசாசுகள் பிடித்திருந்தவனுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டு அவர்கள் விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொள்ள தொடங்கினார்கள். அப்படியே அவர் படகில் ஏறி போது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோடு கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்திலும் உன் வீட்டிற்கும் போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்ததையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அந்தபடியே அவன் போய் இயேசு தனக்கு செய்த எல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசங்கம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள் என்று முடிகிறது. அன்பான திருச்சபை மக்களே, திருத்துவ பண்டிகை காலங்களிலே கிறிஸ்தவ வாழ்க்கை, the Christian life என்ற ஒரு பெரிய தலைப்பில் நாம் சிந்திக்கின்றோம்.
பதினோராம் வாரத்திலிருந்து பதினேழாம் வாரம் வரைக்கும் கடவுள் நம் வாழ்விலே அந்த வல்லமை, நம் வாழ்விலே கடவுளின் வல்லமை என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்கின்றோம். அதை தான் சென்ற வாரமும் நாம் சிந்தித்தோம். Power of God in our life. சிறப்பாக இந்த பனிரெண்டாம் தேதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னன்னா, God breaks the power of the Satan. God breaks the power of the Satan. இயேசு கிறிஸ்து மட்டுமே பிசாசின் பிடியிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். அதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்கின்ற இந்த காரியம். ஆண்டவர் இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை விடுவிக்கிறவர், பாதுகாக்கிறவர், பராமரிக்கிறவர். அவருக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. இயற்கை மீது அதிகாரம் உண்டு, நோயின் மீது அதிகாரம் உண்டு, பேயின் மீது அதிகாரம் உண்டு, மரணத்தின் மீது அதிகாரம் உண்டு. இந்த வாசிக்க கேட்ட வசனத்துக்கு முன்பு அதிகாரத்தை நாம் வாசித்தோம்னா, காற்றையும் கடலையும் அவர் அமர்த்தினார் என்று அங்கு வேதாகமத்தில் நாம் வாசிக்கின்றோம். அதைத் தொடர்ந்து இந்த பகுதி நமக்கு வருகின்றது. இந்த இடம் supernatural battle between Satan and Jesus Christ. Supernatural battle between Jesus Christ and Satan. வல்லமையை ஆண்டவர் வெளிப்படுத்துகிற ஒரு சம்பவம். எல்லா இடங்களிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்லும் போதெல்லாம் அவருடைய வல்லமை வெளிப்படும். ஆடையின் ஓரத்தை தொட்ட ஒரு பெண்மணி சுகமானாங்க. மரித்து நான்கு நாள் ஆயிற்று, பின்ன நாறுமே என்று சொன்ன லாசரஸ் உயிரோடு வெளியே வந்தான். லாசரஸ் வெளியே வந்தான். காற்றே இரையாதே அமைதி சொன்னார், நிசப்தம் உண்டாயிற்று. நூற்றுக்கு அதிபதியை பார்த்து நீ போகலாம், உன் விசுவாசம் உனக்கு ஆகணும்னு சொன்னார். வேலைக்காரன் தூரத்துல குணமாயிட்டான். ஆண்டவருடைய வல்லமை அப்படிப்பட்ட வல்லமை, யாரும் அந்த வல்லமையை தடுக்க முடியாது என்பதற்கு இன்றைக்கு ஒரு சான்றாய் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவது அந்த மனிதனுடைய நிலை என்ன, ஸ்டேட்டஸ், எப்படி அந்த மனுஷன் இருந்தான் என்று அங்கு விவரிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து கடல் ஏறி மறு அக்கறைக்கு வருகிறார். அந்த பகுதி கெனசரேத்து அது பகுதியாய் இருக்கிறது. புற இன மக்கள் வாழும் பகுதியாய் இருந்தது. கலிலேயா கடலுக்கு மேற்கே இருபது மைல் அவர் அங்கு படல் படகுல பிரயாணப்பட்டு வந்தார். படகிலிருந்து அவர் இறங்கின மாத்திரத்திலேயே தூரத்திலிருந்து ஒரு மனிதன் கூப்பிடுகின்றான். என்ன கூப்பிடுறான்? என்ன வாஸ்தவம் வாசிங்க அதை.
உன்னதமான தேவனுடைய குமாரனே,
உன்னதமான தேவனுடைய குமாரனே.
அவன் பல பிசாசுகளில் அகப்பட்டிருந்தாலும் அந்த பிசாசுகள் என்ன சொல்லுது? உன்னதமான தேவனுடைய குமாரனே, Son of the high God, Son of the high God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து the most high God என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே உன்னதமான தேவனுடைய குமாரனே என்று அந்த மனுஷனுக்குள்ளே இருந்து அந்த பிசாசுகள் பேசுகின்றன. சாதாரணமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துட்ட அற்புதத்தை நாடி போறவங்க தாவீதின் குமாரனே இயேசுவே இரங்கும் என்று சொல்லுவாங்க. கானானிய பெண் அதான் சொன்னாங்க. நூற்றுக்கு அதிபதி போய் வேலைக்காரன் அனுப்புறான், இயேசு வீட்டுக்கு வர கூட அவருக்கு தகுதி இல்லை, எனக்கு தகுதி இல்லை, ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல சொல்லுங்கன்னு அனுப்புறான். நூற்றுக்கு அதிபதி அதே மாதிரி சொல்கிறான். கானானிய பெண் அது மாதிரி சொல்றான். பர்திமேயு குருடன் சொல்றான், இயேசுவே தாவீதின் குமாரனே இரங்கும் என்று. ஆனால் இங்க சற்று வித்தியாசமாக உன்னதமாக தேவனுடைய குமாரன் என்று அங்கு குறிப்பிடப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த மனிதன் எப்படி இருந்தான்? குகையிலே அவன் குடியிருப்பு. அந்த காலத்துல இந்த கல்லறைகள் குகை வடிவில் இருக்கும், நமக்கு தெரியும். அப்படியே உள்ள ரெண்டு பகுதியிலும் அறைகள் போல் இருக்கும். அங்க அப்படியே இன்சர்ட் பண்ணுவாங்க அந்த பாடியை. அது போல இருக்கிற இந்த குகையில இந்த அசுத்த ஆவிகள் குடியிருக்குன்னு சொல்லி நம்பினாங்க. இந்த மனுஷனுடைய குடியிருப்பே அங்கதான் இருந்துச்சு. எப்படி அந்த மனுஷன் இருந்தாங்கிறத மூன்று நான்கு ஐந்து வசனங்களை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. நான் வேறொரு மொழிபெயர்ப்புல அதை வாசிக்கிறேன். மார்க்ல ஐந்தாம் அதிகாரத்துல மூன்று நான்கு ஐந்து வசனங்களை நான் வேறொரு மொழிபெயர்ப்புல வாசிக்கிறேன். அங்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை சற்று நீங்கள் கவனிக்க அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அவன் எப்பொழுதும் கல்லறையிலேயே குடியிருந்தான். அவன் எவராலும் அவனை எவராலும் கட்டி போட முடியவில்லை. பலமுறை மக்கள் அவன் கைகளையும் கால்களையும் கட்டி போட வகை பார்த்தார்கள், முடியவில்லை. ஆனால் அந்த மனிதன் அந்த சங்கிலியையும் விலங்குகளையும் அறுத்து எறிந்து விடுவான். அவனை கட்டுப்படுத்த பலமுள்ள மனிதன் எவரும் அங்கு இல்லை. இரவும் பகலும் அவன் கல்லறை குகைகளிலே சுற்றிலும் மலைப்பகுதியிலும் திரிந்து கொண்டிருந்தான். அவன் கூக்குரல் இட்டுக் கொண்டும் கற்களால் தன்னை காயப்படுத்திக் கொண்டும் இருந்தான். அவனுடைய நிலை அதுதான். The man lost his mind. அவன் என்ன செஞ்சாலும் அவனுக்கு தெரியாத ஒரு நிலையிலே அவன் இருந்தான். Lost his mind and logical thinking என்று ஒரு அறிஞர் அதை குறிப்பிடுகின்றார். அதே போல he becomes stranger to himself and others. அவன் தனக்குத்தானே யாருன்னு அவனுக்கு தெரியாது, மற்றவங்களே யாருன்னு அவனுக்கு சரியா புரிஞ்சுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலை.
குகையில கல்லறையில குடியிருக்கிறான். கற்களால அவன் உடம்பு பூரா காயப்படுத்திக் கொள்கிறான். யாராலும் கட்டுப்படுத்த முடியல. அப்பப்ப கத்துறான். அநேகருக்கு அது பயம் உண்டாக்குகிற ஒரு சூழல். இப்படிப்பட்ட நிலை தான் அந்த மனிதனுடைய நிலை. மற்றவர்களுக்கு அச்சுறுத்தலாக அந்த மனிதன் அங்கு இருந்தான். எப்பவுமே தீய சக்திகள் நம்மை ஆட்கொள்ளும் போது நாம் நம்மை மறந்து விடுகிறோம். மற்றவருடைய உறவு தேவனோட உறவு உறவு அங்கு முறிக்கப்படுகிறது என்பதை நாம் நிச்சயமாய் பார்க்க முடியும். ஆதியாகமத்துல இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். ரெண்டு இருபத்தி மூணு. ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி மூணு.
அப்பொழுது ஆதாம்
எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியால் மனுஷி எனப்படுவாள் என்றான்.
ஆதியாகமத்துல ஆதாம் சொல்லுகிற ஒரு காரியம், அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இதே ஆதாம் மூன்றாம் அதிகாரத்துல பதினோரு பன்னெண்டு வசனங்கள்ல ஒரு வார்த்தையை சொல்றான். பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்கள்.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்குக் கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான்.
அப்போ நேசிக்கிறவனாய் ஒரு அறிக்கை சொன்னா, தப்பு செஞ்சிட்டான், பிரச்சனை வந்துருச்சு, கடவுள் கேட்கிறார். அப்ப யார் மேல பழிய போடுறான்? மனைவி மேல, ஏவாள் மேல பழிய போடுகிறான். அங்க என்ன நடந்துச்சு? கடவுளோடு கூட அவர்கள் நெருங்கிய உறமையில இருந்தாங்க. பிசாசு உள்ள புகுந்தான், கடவுளோடு இருந்த உறவை முறிச்சு போட்டான். அதே போலதான் பல நேரங்களில பல நேரங்களில நாம் கடவுளுக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போகும்போது மனிதனோடு கூட உள்ள உறவு முறை முறிகிறது, கடவுளோடு கூட உள்ள உறவு முறை முறிகிறது என்பதை நிச்சயமாய் நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். காரணம், the man possessed by several several Satan. அந்த இயேசு கிறிஸ்து உன் பேர் என்னன்னு கேட்கிற போது அவன் என்ன சொல்றான்?
நாங்கள் அநேகராய் இருக்கிற என் பேர் லேகியோன்.
அநேகராக இருக்கிறபடியால் லேகியோன். இல்ல, லேகியோன் என்பது ரோம போர் வீரர்கள் அடங்கிய ஒரு குழு, யூனிட் அல்லது battalion, consist of six thousand soldiers என்று சொல்றாங்க. ஆறாயிரம் பேர்கள் கொண்ட ஒரு படை அமைப்பு.
அந்த அமைப்புல ஆறாயிரம் பேர் இருப்பாங்க. ஆகவே தான் அந்த பேர் லேகியோன் என்று சொல்லப்பட்டது. ஆகவே இந்த மனிதனுக்குள் அப்படிப்பட்ட அநேக அசுத்த வல்லமைகள் ஆட்கொண்டு இருந்ததினாலே லேகியோன் என்று சொல்லி அவன் குறிப்பிடுகின்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, அந்த மனிதனுடைய நிலை மிகவும் மிகவும் மோசமாய் இருந்தது. ஆகவே தான் ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எபேசியர் ஆறு பனிரெண்டு,
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகா அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இந்த உலகத்துல நமக்கு போராட்டம் எப்படி உண்டு? மாமிசத்தோடு இரத்தத்தோடு மட்டுமல்ல, அதிகாரங்களோடும் துரைத்தனங்களோடும் இந்த உலகத்துடைய அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராட்டம் உண்டு என்பதை இந்த எபேசியர்ல பவுல் எழுதுகிறார். ஆகவேதான் இந்த மனிதன் அப்படிப்பட்ட ஒரு வல்லமையில ஆட்கொள்ளப்பட்டு தன்னை அவன் இழந்து நின்று கொண்டிருக்கின்றான். இரண்டாவதாக நாம் பார்க்கிற காரியம் மகத்துவமானவரின் செயல்பாடு. மனிதரின் நிலை மிகவும் மோசமாய் அவனை ஒண்ணுமே அவனால செய்ய முடியாத நிலைக்கு அவன் இருக்கிறான். இரண்டாவதாக மகத்துவமானவரின் செயல்பாடு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு வருகிறார். வந்து இறங்கின உடனேயே ஒரு சத்தம் எழுகிறது, உன்னதமான தேவனுடைய குமாரனே என்று ஒரு சத்தம் எழுகிறது. அதை அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்க்கிறார், அதை கேட்கின்றார். உடனே அதற்கு பதில் சொல்கிறார், நீ இந்த மனிதனை விட்டு போ என்று சொன்னவுடன் அது வெளியேறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனா அந்த அசுத்த ஆவிகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வல்லமை இருக்கிறத உணர்ந்திருந்தது. அதனாலதான் ஆண்டவரே எங்களை நீங்க வேதனைப்படுத்தாதீங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நினைச்சா பாதாளத்துல அந்த அசுத்த ஆவிகளை கட்ட முடியும். அப்படி நீங்க கட்டிடக்கூடாது, இந்த இடத்துல இருந்து என்ன போக விட்டுறாதீங்க, இந்த பன்றிகளுக்குள்ள எங்களை அனுப்புங்கன்னு சொல்லி ஒரு ரிக்வெஸ்ட அந்த அசுத்த ஆவிகள் இயேசு கிறிஸ்துவிட்ட வைக்கிறதை இங்க நாம வாசித்தோம். அதன்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அது வெளியே போன்னு சொன்ன உடனே அந்த பன்றிகளுக்குள் போகும்படி கட்டளை கொடுக்கிறார். அந்த பன்றிகள் மாண்டு போயின. இரண்டாயிரம் மேல் அங்கு கடல்ல விழுந்து மாண்டு போனது என்று சொல்லப்படுகிறது. லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல ஒரு குறிப்பு காணப்படுகிறது. லேவியராகமம் பதினொன்று ஏழு.
பன்றியின் நுளம்பு பிணிப்புலம்பும் இரண்டாகப் பிரிந்ததுமாயிருந்தும் அது அசைபோடாது, அது உங்களுக்கு அசுத்தமாயிருக்கும்.
அந்த பன்றிகள் பழைய உடன்படிக்கையின் காலத்துல அசுத்தமாய் முன்குறிக்கப்பட்டது. ஆகவே இந்த இடத்துல பன்றிகளுக்குள் அந்த பிசாசுகள் போக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனுமதித்தார் என்ற ஒரு சிந்தனையும் அங்கு நமக்கு உண்டு. ஆகவே அந்த மகத்துவமானவரின் செயல்பாடு அந்த மனிதனை பிசாசின் பிடியிலிருந்து விடுவிக்கிறதை நாம் இங்கு பார்க்கின்றோம். ஒரு தீய சக்தி அழிஞ்சு போகணும்னா அதற்கு ஏற்ற ஒரு இழப்பு உண்டாக வேண்டும். அங்க பன்றிகள் தன்னுடைய உயிரை இழக்கின்றன, இந்த மனிதன் மீட்கப்படுகிறான். இயேசு கிறிஸ்து எப்படி தன்னுடைய சொந்த ரத்தத்தை கிரயமாக கொடுத்து உங்களையும் என்னையும் பாவத்தில் மீட்டு ரட்சித்தாரோ, அதே போல இந்த பன்றிகள் அங்கு பலியாகிறது. அந்த மனிதன் மீட்கப்படுகின்றான். அந்த மனிதனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. திங்கிங் பவர் அவனுக்கு வருகிறது. சுய நினைவு அவனுக்கு வருகிறது. அங்கதான் நம்ம வாசிக்கிறோம், அவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து அமர்ந்திருந்தான். இதற்கு முன்பதாக அவன் அப்படி அல்ல. அவன் இங்கும் அங்குமாய் ஓடிக்கொண்டிருந்தான், கத்திக் கொண்டிருந்தான், தன்னுடைய உடலை கற்களினாலே காயப்படுத்திக் கொண்டிருந்தான். ஆனா இப்போ அவன் புத்தி தெளிந்து உடை அணிந்து அமர்ந்திருக்கின்றான். அதுதான் ஆண்டவர் செய்கிற ஒரு மாற்றம். யாரெல்லாம் ஆண்டவரை முழுசா நம்பி வர்றாங்களோ, ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறாங்களோ, அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாய் மாறி போகிறதற்கு இதுவும் ஒரு சிறந்த உதாரணமாய் இருக்கிறது. சவுல் அவன் ஒரு மனிதனாய் இருந்தான், சனேக சங்கத்துடைய அங்கத்தினராக இருந்தான், பெரிய பொறுப்பு அவனுக்கு இருந்துச்சு, எல்லா காரியத்தையும் செஞ்சான், மதிப்பு இருந்துச்சு. ஆனா அவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால சந்திக்கப்பட்ட பிறகு அவனுடைய வாழ்க்கை முற்றிலுமாய் மாறுகிறது. கிழக்கு திசையில போயிட்டு இருந்தவன் மேற்கு திசை பக்கமா போறான். இயேசுவை சபிச்சு இயேசுவை பின்பற்றவங்களை அடிச்சு கொலை செய்தவன் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறான். ஏராளமான நிருபங்களை இந்த வேதாகமத்தில பவுல் எழுதி வைத்திருக்கின்றான். அடிகள் பல, பிரச்சனைகள் பல, போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தனைகள் சகித்த மகன் பவுல். அவனுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்து சந்தித்த பிறகு முற்றிலுமாய் மாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கையே இருந்தது. இந்த மனுஷன் லேகியோன் பல பிசாசுகளால் அகப்பட்டிருந்தான். இயேசு கிறிஸ்துவை அவன் சந்தித்தான், அவனுக்கு விடுதலை கிடைத்தது என்பதை நாம் இங்கு மிக தெளிவாய் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி இரண்டு.
சவுல் அதிகமாக திடன்கொண்டு, இவரே.
அதிகமாய் திடன்கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருந்த யூதர்களைக் கலங்கப்பண்ணினான்.
எல்லா இடங்களிலும் அந்த நாமத்தை அறிக்கை பண்ணதுல அவன் தவறலைன்னு சொல்லி எங்க சொல்லப்படுகிறது. இருபத்தி ஆறாம் வசனம், அதே அதிகாரம்.
சவுல் எருசலேமுக்கு வந்து.
வந்து சீஷருடனே சேர்ந்துகொள்ளப் பார்க்கிறான். அவர்கள் அவனை சீஷனென்று நம்பாமல் எல்லோரும் அவனுக்குப் பயந்திருந்தார்கள்.
எல்லாரும் அவனை பார்த்து பயந்தாங்க. ஏன்னா முன் நிலைமை மோசமா இருந்துச்சு. இப்ப அவன் மாற்றப்பட்ட வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. இந்த மகன் புத்தி தெளிந்து உடை அணிந்து அமர்ந்திருந்தான் கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். இன்றைக்கு நாமும் நம்மை ஆண்டவரிடத்தை அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் உம்மையே நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு சங்கீதக்காரன் சொல்வது போல நாம சொல்ல அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு நாம சுவிசேஷ பகுதியை வாசிக்கப்பட்ட அந்த பகுதியில அந்த கொன்னை வாய்முடைய சிறுவனை ஆண்டவர் குணப்படுத்தினார். அவன் சாட்சியாய் மாறினான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் கூட மகத்துவமானவர்கிட்ட நம்ம அர்ப்பணிப்போம். மகத்துவமானவரை நம்ம கூப்பிடுவோம். நமக்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நிச்சயமாய் தருவார் என்பதில் சந்தேகம் கிடையாது. மூன்றாவதாக, மக்கள் கூட்டத்தின் தவறான சிந்தனை, மனிதனின் நிலை, மகத்துவமானவரின் செயல்பாடு, மக்கள் கூட்டத்தின் தவறான சிந்தனை. இந்த மகன் விடுவிக்கப்பட்டது மக்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த நியூசன்ஸ் போனதுன்னு சொல்லி சந்தோஷப்படணும். பயந்துகிட்டு இருந்தாங்க, எப்ப இவன் வருவான், எப்ப கத்துவான், எப்ப யாரை அடிப்பான், யாருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு விடுதலை கிடைச்சிச்சுன்னா எல்லாரும் சந்தோஷப்படணும், மகிழ்ச்சி அடையணும், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். அதற்கு மாறாய் அங்க அவங்க சிந்திக்கிற காரியம் என்னன்னா, பன்றிகள் மாண்டு போச்சுன்னு தான் அவங்க யோசிக்கிறாங்களே ஒழிய ஒரு மனுஷனுக்கு கொடுத்த விடுதலையை அவங்க நினைக்கல. தேவனுடைய சாயல்ல உருவாக்கப்பட்ட ஒரு மனுஷன் விடுதலை அடைந்திருக்கிறான், பிசாசு பிடியிலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறான் என்ற நினைவு அல்லாமல் எங்கள் பன்றிகள் மாண்டு போனதை அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். ஏன்னா அதுல பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவன் வச்சிருந்தது, அந்த பணம் சம்பாதிக்க அவங்களால முடியாது, அழிஞ்சு போனது, அது லாஸ் என்பதனால அவங்க மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை விட்டுட்டு தங்கள் பன்றிகள் மாண்டு போனதுன்னு சொல்லி அதை முன்னிறுத்துகிறாங்க. இங்க விட்டு, இந்த பகுதியை விட்டு நீங்க போயிடுன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை அங்க சொல்றதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, நாமும் கூட பல நேரங்களில் மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் அது நமக்கு இடர்களாய் இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கின்றவர்களாய் ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டவர்களாய் இல்லாமல் எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா மற்றவனுக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு சொல்லி தான் நாம சில சமயங்களில நினைக்கின்றோம். இந்த மனுஷன்லாம் அப்படிதான் நினைச்சாங்க. அந்த மனுஷன் விடுதலை ஆனதை அவங்க கவலைப்படல, அதுக்கு நன்றி செலுத்தல, ஆண்டவரை மகிமைப்படுத்தல. மாறாக அவங்க அப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய கோபமா பேசுறாங்க. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தின் இருபத்தி ஆறு வரைக்கும் வாசிப்போம். மத்தேயு இருபத்தி மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு.
பரிசேயர் அதைக் கேட்டு, இவன் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலினாலே பிசாசுகளைத் துரத்துகிறானே அல்லாமல் மற்றபடி அல்ல என்றார்கள். இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து,
அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய்ப்போம். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலைநிற்க மாட்டாது. சாத்தானை சாத்தான் துரத்தினால் தனக்கு விரோதமாகத்தானே பிரிவினை செய்கிறதாயிருக்கும். அப்படிச் செய்தால் அவன் ராஜ்யம் எப்படி நிலைநிற்கும்?
மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை ஆண்டவர் செய்கிறாரு. அந்த மக்கள் கேட்கிறாங்க, இந்த பரிசேயர்கள் எல்லாம் சொல்றாங்க, பிசாசின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டு பேய்களை இவன் துரத்துகிறான்னு சொல்றாங்க. அப்பதான் ஆண்டவர் மறுபடி சொல்றாரு, பிசாசுகளை தலைவனை கொண்டு நான் பேய்களை துரத்துனா என்னுடைய பிள்ளைகள் யாரை கொண்டு அதை துரத்துறாங்க? அது ஆண்டவர் இருபத்தி எட்டாம் வசனத்துல அங்க மிக தெளிவாய் சொல்கிறார். அதே மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம்.
நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது.
நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறேன் என்று மிக தெளிவாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றத நாம கேட்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கின்ற போது நமக்கு புதிய சிந்தனை, புதிய ஆவி, புதிய வல்லமை, புதிய மகிமை வேண்டும் என்று சொல்லி சிந்திக்க வேண்டுமே ஒழிய, அதற்கு மாறாய் இயேசு கிறிஸ்துடைய அன்பை, இயேசு கிறிஸ்துடைய செயல்பாடுகளை நாம் விமர்சிக்கிற மக்களாய் வாழ்வோமேயானால் நித்தியத்திற்கு நாம் தகுதிப்பட முடியாது. ரோமர் முதல் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்கிறது. ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரி ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணனானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் சோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளாலே வீணர் ஆனார்கள். உணர்வில்லாதவருடைய இருதயம் இருள் அடைந்தது. இருள் அடைந்தது. அப்படி இருள் அடைந்ததுனாலதான் அந்த மக்கள் கூட்டம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்ததை விமர்சித்து செய்தாங்க. அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்கம் அவங்களுக்கு இல்லை. ஒரு மனிதன் விடுதலை அடைந்ததை ஏற்றுக்கொள்ள முடியல. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வல்லமை மாறாத வல்லமை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வல்லமை என்றும் மாறாது என்பதை நாம் உணர்ந்து நம்மை அர்ப்பணிப்போம். மனிதன் நிலையை நாம் பார்த்தோம், மகத்துவமானவர்களின் செயல்பாடுகளை நாம் ருசித்தோம். அந்த மக்களுடைய தவறான சிந்தனை நமக்கு முன் நிறுத்தப்படுகிறது. அந்த சிந்தனையை நாம் எந்நாளும் ஆட்கொள்ள விடாமல் தெளிவான சிந்தனையை, இயேசு கிறிஸ்துடைய சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுள் என்று பவுல் சொல்வதை போல நாம் தூய எண்ணம் கொண்டவர்களாய், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களுக்கு ஆண்டவரோடு கூட இணைந்து நன்றி செலுத்த வேண்டும் என்று உணர்வோடு வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி வாழ்ந்தால் நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். இன்னும் மக்கள் கூட்டம் ஏராளமாய் நம்முடைய ஆலயத்துல வந்து கூடும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார் என்பதில் சந்தேகம் கிடையாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அந்த பெற்ற மனிதனோடு கூட ஆண்டவருக்கு நாம் துதி செலுத்துவோம், சாட்சியாய் மாறுவோம். அந்த மனுஷனுக்கு கடைசியா ஆண்டவர் சொன்ன வார்த்தை அதுதான், என்னோட நீ வர வேண்டாம், நீ போ. தெக்கப்போலி என்பது பத்து பட்டணங்கள் அடங்கிய ஒரு பகுதி. அங்க எல்லா நாட்களையும் போய் இயேசு கிறிஸ்து இப்போ உனக்கு என்ன செஞ்சாருங்கிற சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அவனை அனுப்புகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் அப்படிப்பட்ட அறிக்கை செய்வோம், சாட்சியாய் மாறுவோம், நற்சாட்சியுள்ள மக்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.